இந்த ஆன்மா படிநிலையை நம்ம பார்த்தோமானால் வள்ளல் பெருமான் சொல்வது போல துரியம் துரியம் கடந்து துரியாதீத நிலையில தான் வந்து நிலையில தான் வந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த ஆன்மா பயணித்து அந்த முத்தேக சித்தி அடைவதற்கு அது ஒரு அனுபவமாக இருக்கின்றது. துரியம் கடந்து துரியாதீத நிலை என்பது நமக்கு ஒரு அனுபவமாக இருக்கின்றது. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், அவங்க எல்லாருமே நிறைய பயிற்சிகள் முயற்சிகள் எல்லாம் செஞ்சு அந்த ஒரு நிலையை அடைகிறதுக்காக வேண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. காடுகளுக்கும் மலைகளுக்கும் சென்று தவம் செய்து விரதம் இருந்து உண்ணாம இருந்து என்னென்ன கஷ்டங்களையோ பட்டு ஒவ்வொருவரும் ஜீவமுக்தி அடையணும், ஜீவ ஜீவ சமாதி அடையணும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா பெருமானாரும் சமாதி என்பது என்னதில்லை, நீ வந்து பழக்கம் என்று நம்ம சரி அப்படின்னா இந்த நிலையை அடைந்த அவர்களோ சன்மார்க்கத்தில் பயணிக்கின்ற நாம் அடைய வேண்டிய அந்த நிலையும் நாமும் அந்த முக்தி நிலையை அடைய முடியும். எதனால்? ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால். நமக்கு வந்து அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எடுத்து கொடுத்து, இந்த மாதிரிலாம் நீ கஷ்டப்படாதப்பா, அதுக்கெல்லாம் உனக்கு நேரம் அல்ல, இப்படியே நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்தீன்னா ஒவ்வொருவரும் இப்பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் என்னது இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அறிய வேண்டும் என்று அவங்க சொல்றாங்கன்னா, அந்த ஆன்ம லாபம் என்பது என்ன என்றால் சிவா அனுபவமே. அப்ப இல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ஆன்ம லாபம்னா நம்ம மரணமில்லா பெருவாழ்வு நம்ம அடைய போறோம், நம்ம ஜீவகாருண்யெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்ற சிந்தனை நமக்கு இருப்பதை விட அது நமக்கு என்ன செய்யுது, சிவா அனுபவமே என்று சொல்லி நம் பெருமானார் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. சரி, இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னா, துரிய நிலை கடந்து அதுக்கு அடுத்த நிலையை துரியாத நிலையாக இருக்கின்ற அந்த அனுபவ நிலைக்கு தான் இந்த ஆன்மா பயணிக்கணும். அப்ப இந்த துரிய நிலை என்பது மூன்று பகுதியாக அது பிரியுது. ஜீவ துரியம், அறத்துரியம், சிவதுரியம் அப்படின்னு சொல்லிட்டு அது மூன்று பகுதியா இருக்கு. அப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம், சாக்கரம் சொப்பனம் சுளுத்தி துரியம். அப்ப அது வந்து அது வேண்டாம். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு நாளும் தூங்குறோம், முழிக்கிறோம், முழிக்கிறோம், திரும்ப போறோம், வந்துகிட்டே தான் இருக்கோம். அப்ப இந்த ஆன்மா அடுத்த பயணத்துக்கு போக வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப இந்த ஜீவத்துரிய நிலையில இந்த ஆன்மா என்ன செய்யுது, பெருமானார் சொல்லி கொடுக்கப்பட்ட அத்தனை ஒழுக்கங்களும் நமக்கு என்ன செய்யறோம், அத்தனை தத்துவங்கள் நமக்கு முப்பத்தாறு தத்துவங்கள் இருக்கின்றன. அது நம்ம தூள தேகத்தில் இருக்கின்றது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ஆன்ம தத்துவம் முப்பத்தாறு தத்துவத்துல அந்த ஆன்ம தத்துவமாகி இருக்கின்ற இந்த இருபத்தி நாலு தத்துவங்களும் நம்மளுடைய ஸ்தூல தேகத்துல இருக்குது. இப்ப என்ன செய்யணும்? இப்ப வந்து மரணமில்லா பெருவாழ்வுன்னா முத்தேக சித்தியை நாம் பெற வேண்டி இருக்கின்றது. அப்போ முதல்ல இருக்கின்ற அந்த ஜீவத்துரிய நிலையில இந்த முப்பத்தாறு தத்துவங்கள்ல இருபத்தி நாலு தத்துவங்கள் நம்மளுடைய ஸ்தூல தேகத்தில் இருக்கின்றது. அது ஆன்ம தத்துவமாக நமக்குள் இருக்கின்றது. அந்த ஆன்ம தத்துவமாக இருக்கின்றத ஒவ்வொன்றாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? அறிந்து அம்மயமாக நாம் ஒவ்வொருவரும் அதை அறிந்து அம்மயமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து அந்த தத்துவ நிக்கிரகம் அப்படின்னு சொல்றப்ப ஒவ்வொரு தத்துவம் என்ன நினைக்குது? ஒண்ணுமே இல்லை, அதை சுத்தி எதுவுமே இல்லை. அப்ப அது வந்து என்ன ஆகுது? நான் யார் என்கின்ற ஒரு தன்மையை அது அடைகின்றது. அப்ப அந்த ஆன்மா என்ன செய்யுது? நான் யார் என்கின்ற ஒரு நிலையை அது பெறப்ப அதன் பிறகு அதுக்கு நான் என்கின்ற ஒரு போதம் இந்த ஆன்மாக்குள் வருகின்றது. அப்ப அந்த போதம் வரப்ப இது என்ன நினைக்குதுன்னா, அதை அதை வந்து நம்மிடம் இருந்து நம்மிடம் இருந்து நீக்கிட்டு நீக்கினது யார்? அருள். அருள் தான் என்ன செய்யுது? இதை நமக்கு நீக்கி கொடுக்க கொடுத்திருக்கின்றது என்பதை அந்த ஆன்மா அது உணர்கின்றது. சரி, இப்ப இந்த இடத்துல இது நடக்கணும்னா நமக்கு என்ன தேவை? ஜீவகாருண்யம் நமக்கு தேவை. அப்ப நம்ம இந்த ஜீவகாருண்யம் ஒழுக்கத்துல நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த ஆன்மாவானது ஆன்ம உருக்கத்தை கொண்டு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதோ வந்தாங்க சாப்பாடை போட்டேன், இத்தனை பேருக்கு நான் போட்டேன், இத்தனை பேருக்கு நான் செஞ்சேன் அப்படின்னு அல்ல. இந்த ஆன்மா எண்ணூறு ஆன்மாவை பார்த்து நம்மளுக்கு என்ன வேண்டும்? நமக்கு நமக்குள்ள அந்த உருக்கம் என்கின்ற ஒன்று நமக்கு வேண்டும். இந்த ஆன்ம உருக்கத்தை கொண்டு ஒரு ஜீவனுக்கு நாம் ஜீவ காருண்யம் நம்ம செய்யறப்ப, அதாவது இறைவன் இயற்கை விளக்கமாக இருக்கின்றார், நாம் எல்லோருமே ஆன்ம இயற்கை விளக்கமாக நாம் இருக்கின்றோம். இயற்கை விளக்கம் என்பது வேறொன்றும் அல்ல, அருள். ஏன்னா எல்லா அண்டங்களும் எல்லா புவனங்களையும் எல்லாவற்றையும் தனது இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தியினால் தான் அவங்க வந்து படைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல என்பது இயற்கை விளக்கம் என்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுவே அருள் என்றுதான் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு நிலை. அப்போ இந்த ஆன்ம உருக்கத்தோடு நம்ம வந்து அந்த ஜீவகாருண்யத்தை நாம் செய்ய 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 நமக்குள் இருக்கின்ற இந்த இயற்கை விளக்கமாக இருக்கின்ற இந்த அருள் நமக்குள்ள என்ன ஆகுது? கொஞ்சம் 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 கொஞ்சமாக பூரணமாகின்றது நமக்குள்ள. அந்த மாதிரி அந்த அருளானது நமக்குள்ள முழுமையாக அது முழுமையாக அது பூரணம் ஆகும்போது அதுவே கடவுள் இன்பமாக இருக்கின்றது.
அப்படிதான் இந்த ஜீவகாருண்யத்தை வந்து நம்ம செய்யறப்ப இந்த அருள் பூரணத்தை நம்ம பெறணும். அதுவே கடவுள் இன்பமாகவும் நமக்கு இருக்கின்றது. சரி, இப்போ நம்ம ஜீவகாருண்யம் செய்யலைன்னா நமக்கு என்ன ஆகாது? அறிவும் வழங்காது, நமக்குள்ள அன்பும் இருக்காது. யார் மேல அன்பு? இறைவன் மீது அன்பு. நமக்கு அறிவு வேணும், இந்த ஆன்ம அறிவு விளங்கணும். இந்த அறிவை கொண்டுதான் நாம் விசாரம் செய்ய வேண்டும். இந்த அறிவை கொண்டுதான். இந்த கலை அறிவு இதெல்லாமே காணாம போயிடும் ஒரு காலகட்டத்துல. அதான் சாவா கல்வி பெருமானார் நம்மளை கத்துக்க சொல்றாங்க. அப்போ இந்த அறிவை நம்ம பெருக்க பெருக்க தான், ஏன்னா இறைவன் பேரருள் பேராற்றல் தான் இந்த சிற்றறிவாக இருக்கின்றது. பேரருள் பேராற்றலாக இறைவன் அந்த அருள் இன்ப, அந்த இன்பம், அதாவது இறைவன் நம்ம பார்த்தா நினைப்பாங்க இயற்கை விளக்கமாக, இயற்கை உண்மையினராக, இயற்கை இன்பினராக இருக்கின்றாங்க. அப்போ இந்த இயற்கை விளக்கமாக நமக்குள்ள இந்த ஜீவகாருண்யம் ஆன்ம உருக்கத்தோடு நம்ம செய்ய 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 அதுவே பின்னாடி என்னது? இயற்கை இன்பினராக. அந்த இயற்கை இன்பத்தை அடையிறப்பதான் நமக்கு என்ன ஆகுது? நம்மளுடைய மரணமில்லாத ஒரு நிலைக்கு நம்ம போகிறோம். ஆனா அது அவ்வளவு சுலபம் அல்ல. நான் பாட்டுக்கு உணவை போட்டேன், நான் எல்லாமே செஞ்சேன், அதனால வந்து அது வந்து வந்து இருக்குது அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்போ இந்த ஆன்மா அடுத்த பயணத்துக்கு போறப்ப அதுக்கு அடுத்து நம்மளுக்கு என்ன வேணும்னா விசாரம் வேணும். ஆட்கொண்டால் அப்போ நம்ம அந்த விசாரத்துல இருக்க இருக்கிற ஒரு ஜாம நேர விசாரம், அதுதான் அக உஷ்ணம். அப்ப நம்ம வெளியே போயிட்டு என்ன செய்ய வேண்டாம், எந்த தவம் அது இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். அகவல் பாராயணம் செஞ்சாலே நம்மளுக்கு மூணு மணி நேரம் கரெக்டா நமக்கு என்ன வந்துருது, அந்த அக உஷ்ணம் வந்துருது. அக உஷ்ணத்தினால் அந்த திரை நீக்கப்படுகிறது. அம்மை திரோதை அகன்றன அருள் சக்தி நம்மளை ஆட்கொள்கின்றார். அந்த அருளை நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல நம்ம சேர்த்து வைத்திருக்கிறோம். ஒருவருக்கு உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப நாம் என்ன ஆகுறோம், முத்த யோகியாக ஆகிவிடுகின்றோம். உணவு கொடுத்து அவர்கள் உண்ணும் போதே அதை பார்த்து நாம் எண்ணுவது போல நாம் நினைக்கிறப்ப நாம் என்ன செய்கிறோம், ஒரு வள்ளல் பெருமான் பெற்ற அந்த நிலையை நமக்கு கொடுக்கின்றது. ஸோ அத்வைதம் நிலை வர நம்ம என்ன செய்யறோம்னா, அவர்கள் ஜீவ முத்தர்களாக இருந்த நம்மளுடைய ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலிருந்து அதை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வதற்கு இறை அருளும் இதுவும் நமக்கு என்ன செய்யுது, அது துணை நின்று. இதை நாம் விரிவாக சொன்னால் நிறைய சொல்லலாம், ஆனால் அதுக்கான நேரம் இல்லை. அதனால நம்ம என்ன செய்யறோம், இந்த ஜீவகுமார ஒழுக்கத்தில் இருந்து அந்த விசாரத்தில் இருந்து நமக்குள் உள்ள திரை நீக்கி எல்லோரும் முத்தேக சித்தியை பெற்று பெருவாழ்வு வாழ மனமாற வாழ்த்துகின்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.